ும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஆராய்ச்சியாளர் இன்று காணக்கூடிய தலைப்பு மீன ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசினுடைய அதிபதியும் உங்களுடைய அந்த சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்க்கக்கூடிய குருவால் உருவாகக்கூடிய இந்த சிவராஜ் யோகா அமைவு மீனராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் மீனராசி அன்பர்களே குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் எதுலேயுமே ஒரு நல்ல கான்செப்ட் எப்படின்னா வாழ்க்கையில் நல்ல இலக்கடையணும் அடையணும் வளர்ச்சியை நோக்கி நாம் இருக்கணும் விடாமுயற்சி உடையவங்க நீங்கள் அதுலேயும் நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கை கொடுத்து மேலே தூக்கி விடணுன்ற எண்ணம் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு அதுலேயும் ஆரம்பத்திலிருந்து அன்பு பாசம் வந்தம்ட்டு உங்களை சார்ந்தவங்க மேலே நிறைய அன்பு பாசமும் வச்சு அதனால் நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க ஒரு புறம் சில மன உளைச்சல் இருந்தாலும் மறுபுறத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்தீங்க அந்த ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இந்த கொஞ்ச காலமாக உங்களை மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்ருக்குறீங்க ஓப்பனாக சொல்லணுன்னா இந்த ஏழிரச்சினை இருந்து வீண் விரயங்கள் எடுத்த காரியங்கள் எதுவும் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆக மாட்டேங்குது எது எடுத்தாலும் இழுக்குது தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ள சளிப்பு சங்கடங்கள் வெறுப்பு வேதனைகள் ஒருத்தருடைய பேச்சு ஒருத்தர் கேட்காத அளவுக்கு ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணுறது நல்லாவே தெரியுது உங்கள் முயற்சிகளுடைய உங்களை ஸ்பீடுக்குண்டான உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமும் இங்கே இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க இது எல்லாத்தையும் தாண்டி கடந்த காலகட்டங்களில் சில இழப்புகளையும் சந்திச்சிட்டீங்க உங்களுக்கு வேண்டியவங்களையும் மிஸ் பண்ணிட்டீங்க மொத்தத்தில் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க ஆக உங்களுடைய திறமைக்குண்டான மேன்மைகளை அடைய முடியாத ஒரு சூழலுக்கு அடையிட்டீங்க அப்போ இங்க கிரக அமைவுகளில் குறிப்பா சொல்லணும்னா குரு பகவான் பிரகஸ்பதியினுடைய பார்வ சூரியன் மேல விழும் பொழுது எத்தனை நாளா நீங்க தொழில் ரீதியில பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு அதுல இருந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் அந்த தடைகள் நீங்க ஒரு வளர்ச்சிக்குரிய வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால சில தொந்தரவுகளும் மன அழுத்தங்களும் உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க அதில் ஒரு மாற்றங்கள் கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் குறிப்பாக மீனராசி அன்பர்கள் வேலையில் நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்குலாம் யோசனை பல யோசனை பல குழப்பங்கள் இந்த குழப்பமும் இந்த யோசனையினால் எதையும் கரெக்டாக செய்ய முடியல எதை எடுத்தாலும் டைவெர்ட் ஆகுது சிலர்களை வேலைக்கு போகிறதுக்கே எண்ணம் இல்லாத அளவுக்கு உட்காந்துருவீங்க அப்படியே மைண்டே ஜாமே உட்காந்துருவீங்க ஏன் இப்படி இருக்குது எதனால் இப்படி இருக்குன்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சு பத்து பேருக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடியவங்க நீங்கள் காட்டின வழியில் போனவங்க எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க அவ்வளோ டேலண்ட்டு அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் நீங்கள் எது சொன்னாலும் அது அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும் அப்பேற்பட்டும் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முடிவுகளை அடுத்தடியை நோக்கி எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பத்தில் இருக்கிறீங்க என்ன செய்யலாம் ஏதை செய்யலாம் ஒன்றும் புரியலையே அப்படின்ற அளவுக்கு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிரகஸ்பதியினால் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் தெய்வ பார்வையும் உங்கள் மேலே விடும்பொழுது என்ன நடக்கும்னா வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஒன்று ரெண்டாவது வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இதில் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இது ஏன்னா ரொம்ப நாளாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு சகஜமான ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இது மாறும் அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் பேசி தீர்க்க முடியாத சில விஷயங்களை இந்த நேரத்தில் சகஜமாக பேசி அதை சால்வ் பண்ணிடுவீங்க பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து மீண்டும் உங்களை நோக்கி அவங்க பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும் உண்மையிலேயே சொல்லணுன்னா பெற்றவங்க பிள்ளைகளுடைய அன்பு அவங்களுக்காகவே வாழ்ந்து அவங்களுக்காகவே எல்லாம் செய்து இன்றைக்கி அவங்க உங்களுடைய பேச்சை மீறி இன்னொரு முடிவெடுத்தா அதை விட ஒரு வேதனைக்குரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை மீனராசி அன்பர்கள் சிலருக்கு அந்த சூழலை நீங்கள் சந்திச்சிட்டீங்க கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய அன்பையும் மீறி வேறு யாரும் அந்த முடிவை எடுத்து அதனால் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகாது கவலைகள் வேண்டாம் தெய்வத்துடைய முழு முழு அனுகூலமும் உங்களுக்கு இருக்க போகுது இந்த வருடம் உங்களுக்கு சில நல்ல கிரக கிரகப்பயிற்சிகளும் இருக்குது அதனுடைய பாசிட்டிவான ஒரு சூழல் முதல் இந்த வருடத்தில் அடியெடுத்து எடுத்து வச்சதுமே இந்த சிவராஜ அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஊன்றுகோலாக இருக்கும் அதனால இந்த காலகட்டங்கள் நீங்க எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும் புது புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அதுலேயும் குறிப்பா இந்த இந்த காலகட்டங்களில் இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜனவரி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒன்பது நாட்கள் இந்த சிவராஜ் யோகம் இருக்க போகுது இந்த நேரத்தில் பண புழக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் அதிக அளவில் தன வருவாயும் ப்ளஸ் பரிமாற்றமும் உங்கள் கைக்கு நிறைய உண்டாகும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு இதில் உங்களுடைய யோக பலன்களில் முக்கிய பலன்கள் குடும்ப ரீதியில் ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும் அதுலேயும் ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து திருமண தடையில் இருக்கிறவங்களுக்கு சுப விரையும் குடும்பத்தில் உண்டாக்கிடுங்க தயவு செய்து மீனராசி என்பவர்களுக்கு நான் சொல்றது ஒன்றே ஒன்று உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா பூமி வாங்க ஓரளவுக்கு கொஞ்சம் பணம் இருக்குது அதோடு கொஞ்சம் பணம் போட்டு பூமி வாங்க வாய்ப்பு கிடைச்சதுனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபாதர் பண்ணிவிடுங்க ரெண்டாவது வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு எதிர்பார்த்துட்ருக்கேன்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே வேண்டாம் இறங்கிடுங்க ஏன்னா எப்படியும் உங்களுக்கு மன உளைச்சல் இருக்குது இந்த ஏழிரச்சனையில் மன உளைச்சல் அதிகரிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் விரயங்கள் உண்டாகிட்டே இருக்கும் அதை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டென்ஷன் இப்படி வரும் ஏன்னா ஒன்று உருவாக்குறதுக்கு கஷ்டப்படுறது தப்பு இல்லை ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு போய் பத்து ரூபா செலவு பண்ணிட்டு உட்காந்தோனா அதை விட வேதனை வேறு எதுவுமே இல்லை அதனால வீடு கட்டாவோ பூமி வாங்கவோ அதற்குரிய முயற்சிகள் எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க அது மட்டும் அல்லாமல் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அது உங்களுக்கு பெரிய விதத்தில் சிக்கலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் சற்று எதுலையும் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை நெருங்காது சனிக்கிழமை தோறும் கிளம்புடிங்க அன்னைக்கு மனசார தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு பக்கம் இருக்கிற கோயில் விநாயகர் கோயில் இருந்தால் கூட போதும் சனி பகவான் கோயிலுக்கு தான் போகணுன்றது இல்லை நவகிரகத்து இருந்தால் கூட வழிபட்டுட்டு வாங்க இல்லை விநாயகர் கோயிலுக்கு போய் கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு வாங்க அங்கேயும் போக முடியலையா வீட்டிலேயே கற்பூரத்தை ஏற்றி மனசார கும்பிட்டு அன்றைக்கி அசைவும் சாப்பிடாமல் அந்த நாள் தெய்வத்துக்குண்டு ஒதுக்கி மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் புத்திரபாகிய பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க பிள்ளைகளை கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில் தொழில் சார்ந்த ரீதியில் அகலகால் வைக்க வேண்டாம் இருக்கிறத அடுத்த கட்டத்தை கொண்டு போங்க புதுசாக பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம் வேலையில் நீங்களாக மாற்றத்தை உருவாக்காதீங்க வாய்ப்பு கிடைச்சி மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் மாறுங்க அது நல்லது அதே போல் சொந்த இருந்து வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா யோசிக்க வேண்டாம் கிளம்பிடுங்க வெளியூர் போய் எதை வேணாலும் செய்யுங்க அது நல்லா இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் எடுத்து சக்சஸ் ஆகல இப்போ எடுங்க கண்டிப்பாக சக்சஸ் ஆகிடும் ஏன்னா இந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைக்காது அதே போல உங்களுடைய லக்னம் ஏதோ ஒரு லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி பலனா வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் இடமாற்றங்கள் பண்ணிடுங்க வாய்ப்பு கிடைச்சா பண்ணியே தீரணும் பூர்வீக பூமியிலோ பூர்வீக இடத்துல இருக்கிறத விட கொஞ்சம் இடமாற்றங்கள் செஞ்சீங்கன்னா அது இன்னுமே உங்களுக்கு மனமாற்றங்களையும் வாழ்க்கையில் சில வரவு செலவு விஷயங்களில் மேன்மையும் உங்களுக்கு கொடுக்கும் அடுத்தது உங்களுக்கு மேல வேலை செய்கிறவங்ககும் சரி உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்டையும் சரி ரொம்ப எச்சரிக்கையுடன் மேனேஜ்மெண்ட் பண்ணிடுங்க அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கேள்வி போட வேண்டாம் அடுத்தவங்களை நம்பி நான் பொறுப்பேற்றுக்க வேண்டாம் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது கடந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான சிக்கல்கள் சிக்கல்கள் தான் நிறைய மீனராசி அன்பர்கள் லாக் ஆகிட்டீங்க இப்போது இது ஒரு அனுபவம் அந்த அனுபவத்தை கொண்டு மீண்டும் எந்த பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க அடுத்தது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போ கடந்த கிட்டத்தட்ட இந்த ஒன்னே முக்கால் ரெண்டு வருஷத்துலேருந்தே ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி மறுநேரத்தில் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாம் நார்மல்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும் ஆனால் பார்த்தா உடம்பு ஏதோ ஒரு விதத்தில் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சிவராஜ் யோகா அமைப்புகளில் அந்த அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கும் உடல் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் குறிப்பாக பெற்ற பிள்ளைகள் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு எடுக்க எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து மாற்றங்கள் பிறக்கும் அதுலேயும் குறிப்பாக அவங்களுக்கு வேலை ப்ளஸ் வெளிநாடு வாய்ப்புகளில் நல்ல மேன்மைகள் அளிக்கும் அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளும் வரவு செலவு ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும் குறிப்பாக புத்திரபாகியம் கிடைக்கலையே நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க ஒரு நல்ல மேன்மைகளை அடைவிங்க அதுலேயும் பூமி வாங்கக்கூடிய அமைவு மட்டுமல்லாமல் வீடு கட்டக்கூடிய மேன்மைகளும் இந்த நேரம் உங்களுக்கு அது கை கொடுக்கும் இந்த டயத்தில் எது செஞ்சாலும் உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும் மூவ் பண்ணுங்க அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் தந்தை சொத்துக்களிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரத்தில் அதற்குரிய மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க அக்கா தங்கச்சி சகோதர சகோதரிகளும் உங்களுடைய உறவினர்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டெயின் பண்ணுங்க அவங்க பிரச்சனைக்காக நீங்கள் என்ட்ரி ஆகிறதோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்காக பெரிய லெவலில் இறங்கி செயல்படலாம் நினைக்கிறதோ இந்த நேரத்தில் வேண்டாம் இந்த நேரத்தில் நேக்காக இறங்கி எதையும் செய்துக்குங்க அன்பால் பேசி ஒரு சரி பண்ணுங்க பிரச்சனையை நோக்கி ஃபோர்ஸாக இறங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடும் அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்கி செயல்பட்டிங்கன்னா அது மிக மேன்மையை உங்களுக்கு உடைய வாழ்க்கையில் உண்டாக்கிடும் குறிப்பாக இந்த வண்டி கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் தொலைதூர பயணம் அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் செய்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க அது உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையுடன் செய்கிறது ரொம்ப நல்லது அடுத்தது ஆன்லைன் சார்ந்து இதில் போட்ட இவ்வளோ பணம் வரும் இதில் போட்ட இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வரும் இது அதுன்ட்டு நிறைய விதமான சில விஷயங்கள் இருக்குது ஆன்லைனில் அதில் எதுலேயும் அவசரப்பட்டு பணம் போட்டுட்டு மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்பட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டாம் அதனால் எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுத்துங்க மேற்கொண்டு இந்த சிவராஜ் யோகா அமைவில் உங்களுக்கு சில முக்கியமான ரொம்ப நாளாக செய்ய வேண்டிய விஷயங்களோ செய்யணும்னு நினச்ச விஷயங்களோ இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக கை கூடி வரும் ஏன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் வந்து ஒரு ரொம்ப நல்ல இடத்துல லாபஸ்தானத்தில் விழுறதுனால தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும் தெய்வத்தினுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும் முயற்சி செய்யுங்க நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க மீனராசி அன்பர்களே நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம் அந்த பறல்கள் நாளுக்கு மேலே இருந்தால் டாப் லெவலில் வேலை செய்யும் ஏழெல்லாம் இருந்துச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி இவ்வளோ சில சிரமங்களிலும் பெரிய இலக்கு அடைகிற வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிடும் அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சி எடுத்தால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும் ஆக மீனராசி என்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்